அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ நம்ம கிருஷோபா சார்பாக வந்து நம்ம புதுசாக ஒரு மேக்ஸ் சேனல், அதாவது கிருஷோபா மேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 2025 குரூப் 4 எக்ஸாமுக்காக எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா அந்த சேனல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலில் நம்ம என்னென்ன வீடியோலாம் கொடுப்போம், எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அது சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டு முக்கியமான அப்டேட் தான். இன்னும் அந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணாதவங்க இல்லை தெரியாதவங்க நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? அந்த சேனலில் நம்ம மே 5ஆம் தேதியிலிருந்து நம்ம மேக்ஸ் வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், மொத்தம் 50 நாள் நம்ம ரிவிஷன் ஸ்டடி பிளான் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? அதில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு 25 25 சம்மாக இருக்கக்கூடிய ஒரு லைவ் கிளாஸ் வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த லைவ் கிளாஸ் எப்படின்னா நல்லா கேட்டுங்க. மொத்தம் 50 நாட்களுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு டே இன்றைக்கி வந்து கிளாஸ் வந்து இயர்லி மார்னிங் 4:30 நான் சொல்லியிருந்தேன். இயர்லி மார்னிங் 4:30 லைவாக நடக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் ஆஃப்லைனில் பார்க்கனாலும் பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி 4:30 மணிக்கு நடந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும். மறுபடியும் அடுத்த மறுநாள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கும்போது அன்றைக்கி இயர்லி மார்னிங் 4:30க்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ அன்றைக்கி டே ஃபுல்லாக இருக்கும், அடுத்த நாள் ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் தான் உங்களுக்கு வந்து செகண்ட் லைவ் வரும். அப்போ 2 நாள் முழுசாக உங்களுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல். ஏன்னா நம்ம இயர்லி மார்னிங்கே நம்ம கண்டக்ட் பண்ணுறதுனால, சரிங்களா? அது இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ ஒரு 25 சம்மு நான் வந்து உங்களுக்கு ஒரு லைவ் கிளாஸ் இன்றைக்கி நான் கொடுக்குறேன் அப்படின்னா, கொடுக்கும்போது அந்த லைவ் கிளாஸ்லேயே அந்த கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிஎஃப்பும் நான் ஷேர் பண்ணிவிடுவேன். அந்த 25 சம்மு இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிவிடுவேன். அது இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு லைவுக்கு உண்டான ப்ராக்டிஸ் கொஸ்டினும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அதுதான் உங்களோட வேலை. என்னென்னா அந்த 25 சம்மு நீங்கள் நோட்டில் பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 25 சம்மு நான் கொடுப்பேன் பார்த்தீங்களா? அதை நீங்கள் வந்து 25 சம்மு இல்லை எவ்வளோ சம்மோ, ஏன்னா அந்த 25 சம்மு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய மாடல் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு நான் கொடுப்பேன். அதை நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த நாளுக்குள்ளே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி 25 சம்மு நீங்கள் லைவாக பார்க்குறீங்களோ இல்லை ஆஃப்லைனில் அன்னைக்குள்ளே நீங்கள் பார்த்து முடிக்கிறீங்களோ, அடுத்த நாள் உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்போ அந்த 25 சம்மு நீங்கள் போட்டு பார்க்கலாம். அதுக்குண்டான ப்ராக்டிஸும் நானே கொடுத்துருவேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ நெக்ஸ்ட் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் நெக்ஸ்ட்டு லைவ் சம்மந்தப்பட்ட ப்ராக்டிஸும் நான் கொடுப்பேன். அப்போ ரெண்டாவது லைவ் நான் கொடுக்கும்போது, ப்ராக்டிஸம் நான் கொடுக்கும்போது ரெண்டாவது லைவோட ப்ராக்டிஸமும் இருக்கும், ஃபஸ்ட்டு லைவோடைய ப்ராக்டிஸும் 2-3 இதை அப்படியே ஆட் பண்ணுவேன். ஏன்னா அந்த டச்சு நீங்கள் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால, அதாவது ஃபஸ்ட்டு லைவோடைய டச் நீங்கள் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால, ஸோ ஒரு 5-6 சம்மு அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் நுழைப்பேன் நான். அது எவ்வளோ சம்மு நம்ம ப்ராக்டிஸ் சம் கொடுப்போம் அப்படிங்கிறதுல கணக்கெலாம் கிடையாது. திடீர்னு 20 கொடுப்போம், 30 கொடுப்போம், 40 கொடுப்போம், எப்படி வேணால் கொடுக்கலாம். ஆனால் அந்த நீங்கள் பார்த்த மாடலில் இருந்து தான் நம்ம கொடுப்போம்.
ஓகேங்களா? அடுத்து தேர்டு லைவ் போகும்போது தேர்டு லைவோடைய ப்ராக்டிஸ் சம்ஸு அந்த 25 கொஷின் பேஸ் பண்ணி இருக்கும். அது இல்லாமல் லைவ் 1, லைவ் 2 அந்த ரெண்டு லைவில் இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் சம்மும் கொஞ்சம் கலந்துருக்கும். ஏன்னா அதோட பேசிக் டச் நீங்கள் அப்பப்போ வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அதை நம்ம வந்து அந்த லைவுக்கும் என்னென்ன சம் இருக்கோ அது எல்லா மாடலையும் கொடுத்துருவோம். அது இல்லாமல் ப்ரீவியஸாக முடிஞ்ச லைவோடைய மாடல் சம்மும் நம்ம இன்க்ளூட் பண்ணுவோம். இது உங்களுக்கு எக்ஸாம் அந்த 50 நாள் 25 லைவ் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸ் நினச்சி அந்த ஒரு பயங்கிறது சுத்தமாக போயிடும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது ஃபஸ்ட்டு விஷயம். இது முக்கியமான ஒரு அப்டேட்டாக சொல்கிறேன். இது எல்லாத்துக்குமான பிடிஎஃப், அதாவது நான் லைவாக நடத்தக்கூடிய சம்முக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருவேன், ப்ராக்டிஸ் சம்முக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? ஸோ அந்த லைவ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் பிடிஎஃப் நான் வந்து அதே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், டெலகிராம்லேயும் நான் அமுச்சு விட்ருவேன். பேட்சுக்கு பேட்சுக்கு வந்துடும், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த நாள் கேப் இருக்குது பார்த்தீங்களா? எப்போது இன்றைக்கி லைவ் கிளாஸ், இன்றைக்கி ஏர்லி மார்னிங் 4:30 லைவ் கிளாஸ் முடியுது அப்படின்னா திரும்பவும் அடுத்த நாள் உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். நெக்ஸ்ட் டே, அடுத்த நாளுக்கு அடுத்த நாள். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து இப்போ திங்கக்கிழமை நடக்குதுன்னா செவ்வாய்க்கிழமை லீவு, மறுபடியும் புதன்கிழமை தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு டவுட் செஷனும் உங்களுக்கு நான் வந்து கண்டக்ட் பண்ணிவிடுவேன். ஒரு லைவாக ஒரு டவுட் செஷன் நான் கண்டக்ட் பண்ணுவேன். அந்த டவுட் செஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லைவில் நடத்தின ஏதாவது ஒரு சம் உங்களுக்கு டவுட் இருந்தாலோ, இல்லை நான் ப்ராக்டிஸ்க்கு உங்களுக்கு கொடுத்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தாலோ, அந்த லைவில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டவுட் செஷன் வருவேன். புரியுதுங்களா? அந்த டவுட் செஷன் நான் எந்த டைமுங்கிறது நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். நீங்கள் அந்த டவுட் சம் வந்து அந்த டைம் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு அதே மாதிரி ஒரு சில டவுட் என்ன இருக்குங்கிறது என்னால் ஒரு சில இது புரிஞ்சிக்க முடியும். நானாக வந்து ஒரு சில டவுட்டுக்கான கிளாரிட்டியும் கொடுப்பேன். இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கக்கூடிய டவுட்டுக்கும் கிளாரிட்டி கொடுப்பேன். இல்லை நீங்கள் லைவாக வந்து லைவ் சேட்டில் நீங்கள் டவுட்டு கேட்டாலும் அது ஆன் ஸ்பாட்டில் அப்படியே உங்களுக்கு கிளியராக நான் வந்து நடத்தி கொடுத்துருவேன். ஸோ டவுட் இருக்கவங்க மட்டும் அதை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் சம் நான் கொடுக்குறேன், அதில் ஒரு 2-3 சம் உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா அப்போ அந்த டவுட் செஷனில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு என்னென்ன சம்மு நீங்கள் டவுட்டோ நீங்கள் சொல்லலாம். இல்லை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இன்றைக்கி லைவ் நம்ம இயர்லி மார்னிங் 4:30 லைவ் கொடுக்குறோம், அந்த லைவை நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க. ஒரு 25 சம் நீங்கள் டவுட், உங்களுக்கு 30 சம் நான் ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன், அன்றைக்கி டே நீங்கள் போட்டு பார்க்குறீங்க. அப்போ ஏதோ ஒரு சம் டவுட் வருது. அப்போ அந்த லைவ் கிளாஸ் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த வீடியோக்கு கீழேயே சார் இந்த மாதிரி வந்து 3வது ப்ராக்டிஸ் சம் டவுட்டாக இருக்குது, இல்லை 5வது சம் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணிவிடுவேன், அந்த டவுட் செஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்துருவேன்.
சாரி, இருமல் வந்துருச்சு. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்டாலும், அதாவது அந்த அன்னைக்கு லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லைவ்லேயே கமெண்ட் செக்ஷனில் சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் டைரெக்டாக லைவில் வந்துட்டு, அதாவது டவுட் செஷன் லைவ் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த லைவில் வந்துட்டு நீங்கள் டவுட்டு கேட்டுக்கிட்டாலும் சரி. ஏன்னா ஒரு சிலரால் லைவ் வந்து டைரெக்டாக அட்டன் பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். அப்போ அந்த கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டிங்கன்னா அந்த லைவ்லேயும் நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். நீங்கள் அந்த ஃப்ரீ டைமில் அந்த லைவில் பார்த்துட்டு கூட நீங்கள் டவுட் செஷனோட லைவை பார்த்துட்டு கூட நீங்கள் கிளாரிட்டி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல், எந்த ஒரு சம்முமே டவுட்டாக இருக்க விடாமல் அடுத்தடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மெத்தடு. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா சம்மும் கம்பல்சரி நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் ஒரு 90%, ஒரு 10% முன்ன பின்ன இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சம்மு ரொம்ப கடுப்பாக இருக்கும், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் 90% எல்லாருக்கும் மேக்ஸிமம் நான் நடத்துகிற எல்லா சம்முமே நல்லபடியாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு 25க்கு ஒரு 23 கொஷின்ஸ் கிட்ட நீங்கள் போடுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் 20 கீழே யாருமே இங்கே குறையவே கூடாது. அதிகபட்சம் 22, 23, 24, 25 ட்ரை பண்ணலாம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து 22 கீழே வரவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ண வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் மேக்ஸ் நினச்சி நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க, நம்பிக்கையாக இருங்க, அவ்வளோதான். அது ஒன்று மட்டும் தான் நான் சொல்லிக்க முடியும். இந்த ரெண்டு மெத்தடு, ஸோ ப்ராக்டிஸ் நம்ம கொடுத்துருவோம், டவுட் செஷனும் நம்ம கிளாரிட்டி வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. உங்களோட ஒரு இன்புட்டை கொடுத்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க அப்படிங்கிறதுல உங்களுக்கே நீங்கள் ஒரு 5-6 லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பழைய குரூப் 4 எக்ஸாம், பழைய குரூப் 2 எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சம்மு உங்களுக்கு தெரிஞ்ச சம்மாக இருக்கும். அதாவது இந்த சம்மெல்லாம் தான் நம்ம போன எக்ஸாம் விட்டுட்டு வந்தோமா, இதெல்லாம் முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஈஸியாக பண்ணியிருக்கலாமேன்னு நினைக்க தோணும். ஒரு மினிமம் ஒரு 10 லைவ் முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் நான் இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 4 குரூப் 2 கொஸ்டின்லாம் எடுத்து குரூப் 1 கொஸ்டின்லாம் எடுத்து அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் வந்து அதுலேயே உங்களுக்கு ஒரு 18 சம்மு கிட்ட தெரிஞ்சிருக்கும். 18 மினிமம் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த ஏப்ரல் மந்த் முழுக்க அந்த சேனலில் நம்ம சின்ன சின்னதாக ஒரு சில மேக்ஸ் நம்ம வந்து கொடுப்போம். அதை அப்போதைக்கு ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா அதில் டச்சில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ ஒரு சம்மு 2 சம்மு அப்படிங்கிற மாதிரி முக்கியமான சம்லாம் நம்ம வந்து முக்கியமான மாடல் சும்மா நடத்திட்டு இருப்போம். கரெக்டாக மே 5ஆம் தேதியிலிருந்து லைவ் வந்து பக்காவாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாது. நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி அந்த 625 சம்மை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ப்ராக்டிஸ் கொடுக்குற சம்மை ப்ராக்டிஸ் போட்டு பார்த்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.